ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு தாலுகா ஆஃபீஸில் தான் வந்து பஞ்சாயத்து வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இதுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நேர்காணல் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி டூ தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஒன் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கே தெரியும், மாவட்ட வாரியாக வந்து தாலுகா ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு பஞ்சாயத்து வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு டிஸ்ட்ரிக்ட் மேலே வந்து விட்டுருந்தாங்க. அதுக்கான வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். இப்போ வந்து பாருங்கள் புதுசாக வந்து இன்னொரு மாவட்டத்துக்குமே வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு ஒரு பஞ்சாயத்து வாரியாக வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள் கந்தர்வக்கோட்டை அப்படிங்கிற பஞ்சாயத்துக்கு வந்து பாருங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ரெக்கார்ட் கிளர்க்குக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. அடுத்தது வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து டேட்டுமே இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, தேர்ட்டி ஒன் ஜான்வரி வரைக்கும் இந்த இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அரிமளம் பஞ்சாயத்துக்கு வந்து பாருங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் டிரைவர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு ஆவுடையார் ஆவுடையார் கோயிலுக்கு வந்து பாருங்கள் இங்கே வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ரெக்கார்ட் கிளர்க் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மணல் மேல் குடி இந்த இதுக்கெல்லாம் வந்து பாருங்கள் office assistant, record clerk, night watchman இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. இது மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய பஞ்சாயத்துக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு தனித்தனியாக வந்து போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரே ஒரு இது மட்டும் நான் நோட்டிஃபிகேஷன் மட்டும் உங்களுக்கு அப்ளிகேஷன் மட்டும் நான் சொல்கிறேன். மீதி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கே வந்து பாருங்கள் அறந்தாங்கி பஞ்சாயத்து இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த அறந்தாங்கி ப பஞ்சாயத்துக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. இப்போ அது மட்டும் உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன், அதுக்கப்புறம் கீழே வந்து பாருங்கள் வியூன்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் நோட்டிஃபிகேஷனு, மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம், ரெண்டையுமே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ மேலே வந்து சைன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து உங்களோட பாலினம், தந்தை பேர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஸோ உங்களோட முகவரியிலேருந்து உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு வந்து பாருங்கள் இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த இடத்துல சுய முகவருடன் கூடிய அஞ்சல் உரைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது பார்த்தோன்னா ஒரு போஸ்டல் கவர் பத்துக்கு நாலுங்கிற போஸ்டல் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. பத்துக்கு நாலுங்கிற சைஸ் உள்ள கவர் ஒன்று வாங்கி அந்த கவரில் வந்து உங்களோட அட்ரஸ் வந்து எழுதணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் எழுதிட்டு முப்பது ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் அந்த கவரில் வந்து வச்சு அந்த இதை ஒட்டி நீங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த அப்ளிகேஷன், இந்த செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ்லாம் நீங்கள் இணைப்பீங்க. சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருக்க சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் இணைச்சிட்டு அதோட பார்த்தோன்னா இந்த கவரையும் வந்து நீங்கள் வச்சு மூணையும் வந்து பார்த்தோன்னா தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி அது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கவர் எதுக்காக நீங்கள் வந்து இணைக்கிறீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து கால் லெட்டர் உங்களுக்கு வந்து நேர்காணலுக்கான அழைப்பு கடிதம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து பார்த்தோன்னா அந்த கவரை இணைச்சு நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ இணைச்சு நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கேயே வந்து பாருங்கள், விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரின்னு இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா தேர்ட்டி ஒன் ஜான்வரி வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள், என்எஸ்ஓஹெச் அடிப்படையில் உங்களுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சமாக வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு, ஆதரவற்ற விதவைனா முப்பத்தி ஏழு, மாற்றுத்திறனாளினா வந்து பாருங்கள் பத்து ஆண்டுகளை வந்து உங்களுக்கு கூடுதலாக வந்து உங்களுக்கு வயதுலேருந்து உங்களுக்கு வந்து சலுகை வந்து இருக்குது. முன்னாள் இராணுவத்தினர்னா ஐம்பது, ஐம்பத்தைந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு வந்து சைக்கிள் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் தேர்ட்டி ஒன் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நேர்காணல் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. அதை வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், நேர்காணல் நடைபெறும் இடம், தேதி, அதை குறித்து வந்து பார்த்தோன்னா தகவல் வந்து பதிவஞ்சல் மூலம் நாங்கள் வந்து அனுப்புவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன பத்திலா இந்த போஸ்டல் கவர் நீங்கள் வச்சு அனுப்பும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனீங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் வந்து அந்த க அந்த கால் லெட்டருக்கு வந்து பார்த்தோன்னா அந்த போஸ்டல் கவர் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத நான் சொன்னேன். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து இணைச்சு நீங்கள் வந்து மறக்காமல் வந்து பார்த்தோன்னா அந்த போஸ்டல் கவரையும் இணைச்சு நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். வேறு பஞ்சாயத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரே ஒரு பஞ்சாயத்து மட்டும் தான் நான் உங்களுக்கு வந்து சொன்னேன். மீதி இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you friends.